திருச்சி மேலப்புதூர் புனித அன்னாள் பள்ளி ஆண்டு விழா மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருச்சி மேலப்புதூர் புனித அன்னாள் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் 36வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. புனித சுவக்கின் மாநில தலைமை கஸ்பார் மேரி தலைமை தாங்கி விழாவினை தொடங்கி வைத்தார். தலைமையுரையில் மாணவர்களின் ஒழுக்கம் மற்றும் கல்வி வளர்ச்சியின் முக்கியத்துவம் குறித்து உரையாற்றினார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி முதல்வர் ஜார்ஜ் அமலரத்தினம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், இளைய பருவத்திலேயே திறமைகளை வளர்த்துக் கொள்வதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பள்ளியின் தாளாளர் சோஃபியா மேபல் மேரி வரவேற்புரையாற்றினார். விழாவில் மரிய அன்னை பேராலய பங்கு தந்தை அருத்தந்தை சபரிராஜ், புனித மரியன்னை இல்ல தலைமை சகோதரி ரோஸ்லின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் பள்ளியின் ஆசிரியர் நன்றியுரை கூறினார்.